திருவண்ணாமலை இந்த நகராட்சியில் திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்ற இந்த நாலரை ஆண்டு காலத்தில் மக்கள் பாராட்டுகின்ற வகையில் இந்த ஆட்சியில் பல பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையிலும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய அமைச்சரே நானூறு அமைச்சர் என்ற முறையில் முதலமைச்சரிடையே நம்முடைய திருவண்ணாமலை தலைநகருடைய கோரிக்கை பல வகைகளை எடுத்து வைத்து அவர் நம்முடைய நகராட்சிக்கு பலது செய்திருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக இந்த மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு பத்திரிகை நண்பர்கள் பல கோரிக்கைகள் என்னிடத்தில் நம்முடைய வளர்ச்சியை, நம்முடைய ஊருடைய வளர்ச்சியை பற்றி பல கோரிக்கைகள் என்னிடத்தில் சொல்வது உண்டு. அதையும் நான் செவிமடுத்து உங்களுடைய உணர்வுகளுக்கும் மரியாதை தந்து இந்த மாநகராட்சிக்கு பல பணிகளை செய்திருக்கிறேன். குறிப்பாக இது நகராட்சியாகத்தான் இருந்தது, மாநகராட்சியாக வேண்டும் என்ற கோரிக்கையை நான் முதலமைச்சர் வைத்த உடனேயே இதை மாநகராட்சியாக ஆக்கி தந்தார்கள். அதனுடைய தொடர்ச்சியாக நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியில் திருவண்ணாமலை நகராட்சியில் நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே புதிய பேருந்து நிலையம் ஒன்று கட்டப்பட்டு தொண்ணூற்றி ஏழு சதவீதம் கட்டப்பட்டு நிறைவடைகிற நிலையில் இருக்கிறது. முதலமைச்சருடைய தேதி இசைவு பெற்று அந்த புதிய பேருந்து நிலையம் திறக்கப்படும். கோயிலுக்கும் பக்கத்தில் பூ மார்க்கெட்டு அது இருப்பதன் மூலமாக கோயிலுக்கு போகக்கூடிய ஆன்மீக பெருமக்கள் சங்கடகமாக இருக்கிறது என்று நம்ம ஊரில் மக்கள் சொன்னதனுடைய அடிப்படையில் முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு முதலமைச்சர் அவர்கள் இருபத்தி ஒன்பது கோடியே இருபத்தைந்து லட்ச ரூபாய் பணம் ஒதுக்கப்பட்டு புதியதாக இப்பொழுது காந்தி நகரில் ஒரு காய்கறியும் பூ மார்க்கெட்டும் கட்டப்பட்டிருக்கிறது. அதுவும் முதலமைச்சர் அவர்கள் தேதி இசைவு பெற்று அதையும் திறக்க இருக்கிறோம். முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நம்முடைய இளைஞர்கள் பொறியாளர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நம்முடைய மலரூர்பேட்டை சாலையில் டைட்டில் பார்க் ஒன்று புதியதாக கட்டுகிற பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அறுபத்தி நாலு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கிரிவல பாதையில் ஆன்மீக பெருமக்கள் வந்து தங்குவதற்கு சிரமமாக இருக்கிறது என்று பத்திரிகை நண்பர்கள் இடத்துல பல முறை சொல்லியிருக்கிறார்கள். ஏற்கனவே இருந்த அந்த யாத்திரை நிவாஸ் என்ற பேரில் இருக்கிற என்பதை விட புதிதாக கட்ட வேண்டும் என்று சொன்னார்கள். அதே மாதிரி திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோயிலுக்கு வருகின்ற மக்களும் அவர்கள் சொன்ன அந்த அடிப்படையில் அறநிலையத்துறையின் சார்பாக அறநிலையத்துறை அமைச்சருடைய பரிந்துரையோடு இந்த ஆட்சியில் அறுபத்தி நாலு கோடியே முப்பது லட்ச ரூபா மதிப்பீட்டில் கிரிவல பாதையில் புதியதாக ஆன்மீக மக்கள் தங்குகிற ஒரு விடுதியை கட்டுவதற்கு வேண்டிய பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. கிரிவல பாதையில் தனியார் மூலமாக பொதுவாக எங்களுடைய குடும்பம் நடத்தி கொண்டிருக்கிற அறக்கட்டளை, அதே போன்று நாடாளுமன்ற உறுப்பினர், அதே போன்று ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் வெங்கட் என்கிற ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன், இப்படி நான்கு பேரை மையப்படுத்தி புதிதாக அதாவது என்ன சொல் ரெஸ்ட் ரூம், இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டில் ரெஸ்ட் ரூம், அதே மாதிரி கிரிவல பாதையில் அந்த நான்கு க கழிவறைகள், ஏன்னா கழிவறைகன்றதை விட ரெஸ்ட் ரூம்னு சொல்கிறது தான் அது பொருத்தமாக இருக்கும். அதனால் அது வந்து மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அந்த அந்த பணிகள்லாம் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது அந்நில் நெடுஞ்சாலைத்துறையின் மூலமாக நெடுஞ்சாலைத்துறை மூலமாக இந்த நாலரை ஆண்டு காலத்தில் நானூற்றி எழுபத்தி மூணு கோடி மதிப்பீட்டில் ஐம்பத்தி ஏழு பணிகள் முடிக்கப்பட்டிருக்கிறது. தொண்ணூற்றி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஆறு பணிகள் இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு நிதியாண்டில் அறுபத்தி அஞ்சு கோடி ரூபாய் பணி எடுக்கப்பட்டு பதினஞ்சு பணிகள் இந்த இருபத்தஞ்சி இருபத்தஞ்சு நிதியாண்டில் அது செலவழிப்பதற்கு உத்தேசப்பட்டு பணிகள் தொடங்குகிற நிலையில் இருக்கிறது. முப்பது கோடி மதிப்பீட்டில் நம்முடைய பெருமக்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றன. இன்னும் சொல்ல போனால் முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் காலத்திலே வந்தபொழுது ஒரு தேர்தலில் ஒரு வாக்குறுதி தந்தார்கள். திருமலை போல திருவண்ணாமலை தேரோடு வீதிகளை நான் காங்கிரீட் சாலை அமைத்து தருகிறேன் என்று தேர்தலில் ஒரு வாக்குறுதி கொடுத்தார்கள். அது முப்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அது இரண்டு கட்டமாக அந்த பணிகளை தொடங்கி முதல் கட்டம் பதினஞ்சு கோடி ஆகும், இரண்டாவது கட்டம் இப்பொழுது உங்களுக்கே தெரியும் தொண்ணூத்தஞ்சு சதவீத பணிகள் முடிவுற்று விட்டது. இன்னும் ஐந்து சதவீத பணிகள் அநேகமாக இந்த மாதம் அக்டோபர் பதினைந்தாம் தேதிக்குள் முடிப்பதாக ஒப்பந்ததாரர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே அப்படி ஒரு முப்பது கோடி ரூபாய் செலவில் இன்றைக்கு தேரோடு வீதி காங்கிரீட் சாலையாக இன்றைக்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. இது அந்நில் நீண்ட நாட்களாக, ஏன்னா இது வந்து கார்பரேஷன் ஆயிடுச்சு, ஏற்கனவே மாநகராட்சியாக இருந்தது. அந்த காலத்தில் போதிய நிதி இல்லாத காரணத்தினால் பல சாலைகள் எல்லாம் மாநகராட்சியால் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருந்ததை எல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு அதில் நெடுஞ்சாலைத்துறை மூலமாக இந்த பாதைகளை சரி செய்வது, ரோடு போடுவது என்று முடிவு செய்யப்பட்டு எண்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சன்னதி தெரு, ஆடுதொட்டி தெரு, அலூர்பேட்டை சாலை, கட்டபொம்மன் சாலை, துராபலி தெரு, திண்டிவனம் சாலை போன்ற சாலைகளில் இந்த சாலைகளை செப்பனிடுவது என்ற அந்த அடிப்படையில் எண்பது கோடி ரூபாய் பணம் ஒதுக்கப்பட்டு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது என்னில் பதினோரு கோடி ரூபாய் செங்கம் சாலை முதல் அண்ணா நுழைவாயில் வரை சாலையை மேம்படுத்துவதற்காக பதினோரு கோடி ரூபாய் பணம் ஒதுக்கப்பட்டு அந்த பணிகள் நடைபெறுகிறது. கிரிவல பாதையில் இந்த தண்ணீர் பஞ்சத்தை தீர்க்க வேண்டும் என்ற அடிப்படையில் உங்களுக்கே தெரியும், நான் பெரிய முயற்சி எடுத்து அந்த அடிப்படையில் நெடுஞ்சாலைத்துறையின் சார்பாக பத்தும் இந்தியன் ஆயில் கம்பெனியின் மூலமாக அவனுடைய ஸ்பான்சர் பண்ணி அவங்களுடைய மூலமாக பதினாலு இடங்களில் நவீன குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்பட்டு இன்றைக்கு ஆன்மீக பெருமக்கள் பாராட்டுகின்ற அளவுக்கு அந்த பணியை நாங்கள் செய்து முடித்திருக்கிறோம். இருபத்தி ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அண்ணா நுழைவாயில் முதல் தீபநகர் வரை சாலை மேம்பாடு செய்கிற பணி செய்யப்பட்டிருக்கிறது.
பெரியார் சிலை முதல் அண்ணா சாலை வழியாக காந்தி சிலை வரை சாலை அகலப்படுத்தி அதை மேம்பாடு செய்தல் மற்றும் மழைநீர் குடி மழைநீர் வடிகால் வாரியம் டிரைனேஜ் அதை அமைக்கணுன்ற அந்த பணிகளை ஈடுபட்டு அந்த பணிகளை இப்பொழுது ஈடுபட்டிருக்கிறார்கள். அவருடைய மொத்த மதிப்பீடு என்று எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் ஆறு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாயில் அந்த பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதில் முதல் கட்டமாக ஆயிரத்தி நூற்றி ஐம்பது மீட்டர் நீளத்திற்கு மழைநீர் வடிகால் வாரிய பணிகள் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த நடைபெறுகிற பகுதியில் ஒரு பகுதி தான் இந்த அண்ணா சிலை வைத்திருக்கிற ஒரு பகுதியும் அந்த பகுதி தான். ஏன்னா அண்ணா சாலை வைத்திருக்கிற பகுதியின் பின்பகுதியில் தான் இந்த டிரைனேஜ் வேலை அப்படின்றது இப்போ வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது அரசாங்கம் சார்பாக டிரைனேஜ் கட்டுகிற பணி இன்றைக்கு நடைபெற்று கொண்டு பாருங்கள். இதெல்லாம் நேச்சுரலாக பார்த்துங்க, இவ்வளோ பணிகளும் அரசின் சார்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதே போல் இதை தொடர்ந்து பொதுப்பணித்துறையின் சார்பாக இந்த திருவண்ணாமலையில் ரெண்டு கோடி ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் சமுத்திரம் பகுதியில் சமுதாய கூடம் கட்டுவது என்று அந்த சமுதாய கூடம் ஒன்று கட்டப்பட்டிருக்கிறது. பத்து கோடியில் அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையில் நாலாவது மற்றும் ஐந்தாவது தளத்தில் ஒரு கட்டடம் சிறப்பாக கட்டப்பட்டிருக்கிறது. எழுபத்தஞ்சு லட்சம் செலவத்தில் அரசு மருத்துவக் கல்லூரியில் ஒரு வார்டில் கட்டடம் கட்டப்பட்டிருக்கிறது. கட்டண வார்டு என்கிற அடிப்படை ஸ்பெஷல் வார்டு என்ற அடிப்படையில் கட்டப்பட்டிருக்கிறோம். ரெண்டு கோடியே பன்னெண்டு லட்சம் ரூபாயில் நகராட்சியினுடைய அரசினர் பெண்கள் மேல்பள்ளியுடைய அதனுடைய தலைமை ஆசிரியர் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க பத்து வகுப்பறை கொண்டதை இன்றைக்கி ரெண்டு கோடி பன்னெண்டு லட்சம் ரூபாயில் வந்து அந்த பள்ளி அறைகள் கட்டப்பட்டு அது திறக்கப்பட்டது என்பது உங்களுக்கெல்லாம் தெரியும். ஆறு கோடி ரூபாய் செலவில் வேங்கிக்கால், அத்தியந்தல், சமுத்திரம் மற்றும் மலப்பாம்பாடி ஆகிய மாநகராட்சிக்கு உட்பட்டிருக்கிற இடங்களிலே சமுதாய கூடம் கட்டுகிற பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. மூணு கோடியே எழுபத்தி மூன்று லட்சம் மதிப்பீட்டில் தொழிற்பயிற்சி நிலையம் ஐஐடி ஐடிஐ அந்த பணிகள் நடைபெற்று அது நிறைவு செய்யப்பட்டிருக்கிறது. எட்டு கோடியே முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாயில் ஒரு கூடுதல் வந்து சுற்றுலா மாளிகை. ஏன்னா நிறைய பேர் ஹைகோர்ட் ஜட்ஜஸுங்க, ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸுங்க வெளியில் இருந்து ஆந்திரா போன்ற மாநிலத்திலிருந்து கோயிலுக்கு வருபவர்களுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகமாகிற காரணத்தினால் விஐபி தங்குவதற்காக வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதற்க அதையும் முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு எட்டு கோடி முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாயில் கூடுதல் சுற்றுலா மாளிகை கட்டப்பட்டு அது பயன்பாட்டில் இருக்கிறது. பத்தொன்பது கோடி ஐம்பது லட்ச ரூபாய் செலவில் ஒருங்கிணைந்த முதன்மை கல்வி அலுவலகம் அதுக்கு முன்னால் கிடையாது, இப்போ அந்தையும் வந்து கட்டி முடிச்சிருக்கிறோம். பன்னெண்டு கோடியே பதினெட்டு லட்சம் மதிப்பீட்டில் குறைதீர் கூட்டாரங்க கலெக்டர் ஆஃபீஸுக்கு பக்கத்தில் மக்கள் வந்தால் உட்காந்து குறை தீர்ப்பதற்காக திங்கட்கிழமை வந்தாக்கா பெட்டிஷன் மண்டே பெட்டிஷன் கொடுக்கறதுக்கு இப்போ இந்த ஆட்சி வந்த உடனே தான் அந்த கட்டடம் கட்டப்பட்டிருக்கிறது. அது பன்னெண்டு கோடியே பதினெட்டு லட்சம் மதிப்பீட்டில் குறைதீர்க்கும் கட்டடம். அதில் தொடர்ந்து ரெண்டு கோடியே தொண்ணூற்றி ஒன்பது லட்சத்தில் மாவட்ட நகர் மற்றும் ஊரமைப்பு அலுவலக கட்டடம் கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று புள்ளி எண்பத்தி எட்டு கோடியில் இணை ரெண்டு சார்பு பதிவாளர்களும் நம்ம டவுனில் கட்டிருக்கிறோம். ரெண்டு கோடியில் மதிப்பீட்டில் அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையில் விடுதிகள் புனரமைக்கிற பணிகள் இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த அடிப்படையில் நம்முடைய திருவண்ணாமலையில் பல பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. மக்கள் பாராட்டுகிறார்கள், பத்திரிகை நண்பர்கள் வரவேற்கிறார்கள், சமூக அலுவலகத்தில் பணியாற்றுகின்ற தோழர்கள் சிறப்பாக பலர் எடுத்து போட்டுக் கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இப்படி செய்வதன் மூலமாக இவைகளெல்லாம் எனக்கு ஒரு உந்து சக்தியாக மாறுகிறது. ஒரு என்கரேஜ் பண்ணுறாங்கன்ற அடிப்படையில் முதலமைச்சர்கிட்ட அப்பப்போ கோரிக்கை வந்து இது ஒரு மாவட்ட தலைநகரம் என்கிற ஒரு அடிப்படையிலும் மாநகராட்சி என்ற ஒரு அடிப்படையிலும் இந்த பணிகளில் திராவிட மாடல் ஆட்சியில் ஈடுபட்டு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதை பொறுக்க முடியாதவர்கள், எதிர்கட்சியாக இருப்பவர்கள் இதை பொறுக்க முடியாதவர்கள், நான் அப்படி தான் சொல்லுவேன். திடீரென்று பார்த்தால் ஒரு போராட்டம் என்று சொன்னார்கள். என்னடா போராட்டம்னு நான் பார்த்தா, நான் வெளியூர் சுற்றுப்பயணத்தில் இருந்தேன். எனக்கு யாரோ ஒரு பத்திரிகை நண்பர் தான் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருந்தாங்க. அதை படித்து பார்த்தாக்கா அண்ணா சிலையை கா அண்ணா சிலையை காணவில்லை, அதற்காக போராட்டம் என்று வந்து ஒரு அறிவிப்பு வந்தது. நான் அதை நினைத்து அதை நான் நகைச்சுவாக எடுத்துக்கொள்வதா, இல்லை இப்படிப்பட்ட எதிர்கட்சி நமக்கு கிடைத்திருக்கிறது, ஒரு வலுவான எதிர்கட்சி இல்லாமல் இருக்கிறது, ஒரு ஜனநாயக ரீதியான ஒரு எதிர்கட்சி இல்லை என்று நான் வருத்தப்படுவதா, இல்லை நான் வேடிக்கையாக எடுத்துக்கொள்வதா என்று ஒன்றுமே புரியல. அண்ணா சிலையை காணவில்லை, எப்படி அண்ணா சிலை என்பது என்ன ஒரு சின்ன பொருளா அதை காணாத போகிறதுக்கு? உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் இங்கே வந்த உடனே பார்த்தால் இந்த திருவள்ளுவர் சிலை என்பது ஒரு மையப்பகுதியில் இருந்தது, போக்குவரத்திற்கு இடையூறாக மையப்பகுதியில் இருந்தது. பல பேர் என்னிடத்தில் கோரிக்கை வைத்த அடிப்படையில் வேட்டவலம் ரோடில் பொதுப்பணித்துறையின் சார்பாக எட்டு லட்ச ரூபாய் செலவு செய்யப்பட்டு அந்த சிலையை மக்களுக்கு பயன்பாட்டுக்கு அதே நேரத்தில் அதை புனரமைக்கிற பணியை பொதுப்பணித்துறையின் சார்பாக செய்து முடித்து அது ஒரு நாள் நம்ம மக்களுடைய வணக்கத்துக்குரிய சிலையை நம்ம திறந்து வச்சோம். அது அல்ல, மையப்பகுதி நம்முடைய தேரோடு வீதி மையப்பகுதி, அது ஒரு காந்தி சிலை என்கிற ஒரு அற்புதமான சிலை, ரொம்ப முன்னோர்கள் வைத்த சிலை, ரொம்ப பழமையான சிலை. எனவே அந்த சிலை கூட இந்த தேரோடு கால காலத்தில் ரொம்ப இடையூறாக இருக்கிறது. ஏன்னா இப்போ சாலைகள்லாம் விரிவடைஞ்சு விட்ட பிற்பாடு அதை புனரமைக்க வேண்டும் என்று நம்முடைய ஊரில் இருக்கிற பல பேர் கோரிக்கை வைத்ததின் அடிப்படையில் நம்முடைய அந்த காந்தி சிலையை ஐந்து லட்சம் ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் பொதுப்பணித்துறையின் சார்பாக அந்த சாலையை நாம் புதியதாகவே சாலையை நான் சிலை அமைத்து அந்த சாலை ஓரமாக அதை பயன்பாட்டுக்கு கொண்டு வந்து அதையும் பொதுமக்களுடைய வணக்கத்துக்குரிய சிலையை நாம் திறந்து வைத்தோம் என்பது உங்களுக்கெல்லாம் தெரியும். இந்த அடிப்படையில் தான் திருவண்ணாமலையில் இந்த பேரறிஞர் அண்ணா பேரறிஞர் அண்ணா என்பவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்தவர், ஏழை பங்காளன் என்று மக்களெல்லாம் பாராட்டப்பட்ட ஒரு தலைவர். அந்த அண்ணாவுடைய சிலை என்பது ஏறத்தாழ பன்னெண்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது அப்படின்னு கணக்கு எடுத்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு வருஷத்துக்கு முன்னால், நான் சொல்கிறேன் ஐம்பத்தி நாலு வருஷத்துக்கு முன்னால் வைக்கப்பட்ட ஒரு சிலை.
அந்த சிலை எப்படி ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னாக்கா அதனுடைய அடிபாகம்லாம் பாருங்க, இந்த அடிபாகங்கள்லாம் போகாமல் இத்து போய் சிலை அன்னைக்கு விழுமோ என்ற ஒரு நிலை. இன்னும் சொல்லப்போனால் அந்த சிலையினுடைய கால் பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப பழமையான சிலைங்கிற காரணத்தினால் அவைகள்லாம் நஞ்சு போய் அந்த அதிலிருந்து ஏற்கனவே அந்த உலோகங்கள் எல்லாம் தேஞ்சு போய் நஞ்சு போய் அது விழுகிற நிலை என்ற நிலை உருவாகிவிட்டது. அடிப்பேரம் பார்த்தீங்கன்னாக்கா இதை மாதிரி வந்து எங்கே பார்த்தாலும் பாருங்கள் உடைச்சல் கிடைச்சல் எல்லாம் இருக்குது. அது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அவைகளெல்லாம் அந்த காலத்தில் செங்கல்லை வைத்து கட்டப்பட்ட கட்டைகள், செங்கல்லை வச்சு கட்டி சிமெண்டை பூசி அது மேலே சிலை வைத்த காலங்களில் கட்டப்பட்டது இவைகளெல்லாம். அப்போல்லாம் கீழே அடிபாகம் வந்து கல் இல்லாத காலங்கள் அல்லது நவீன என்ற எந்திரங்கள்லாம் வராத காலங்கள், ஐம்பத்தி நாலு வருஷத்துக்கு முன்னால் இப்படிப்பட்ட ஒரு நிலை. பாருங்க, பாரு செங்கலால் ஆனது இது, செங்கலான சிலை இது. இதில் அதில் திறப்பாளருடைய இதில் பெயர் ஏதாவது தெரியுதா பாருங்க. இதெல்லாம் அதில் எடுத்த போட்டோ தான். அதில் இதில் யார் திறந்தாங்க யார் போனாங்கன்னு ஏதாவது தெரியுதா பாருங்க, ஒன்றா தெரியுதா பாருங்க. இதை வந்து இந்த சிலையில் இருக்கிறதெல்லாம் வந்து மீண்டும் வந்து இந்த அழுக்கெல்லாம் எடுத்து யார் என்னன்றதெல்லாம் பூரா பார்த்து அதுக்கு பின்னால் நாம் இதை வந்து எப்படியாவது பண்ணணும்னு சொல்லி அந்த எழுத்துக்கள்லாம் அழிஞ்சு போன எழுத்தெல்லாம் ஒரு கருப்பு மைய போட்டு இந்த கருப்பு மையம் மூலமாக ஒரு போட்டோ எடுத்த மறுபடி அதில் பார்த்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ கிராக்கு இது பாருங்க, பாருங்க பாருங்க பாருங்க, இதில் ஒரு கிராக்கு, இதில் ஒரு கிராக்கு, இதில் ஒரு கிராக்கு. இந்த கல்லெல்லாம் கிராக்கி போய் எல்லாம் தூளாகிற ஒரு நிலைமை ஏற்பட்டு விட்டது. இது இப்படிப்பட்ட நிலையில் இவ்வளவெல்லாம் புனரமைக்கிறோமே என்ற பல கோரிக்கை என்னிடத்தில் வைத்தார்கள். இதெல்லாம் செஞ்சிருக்கிறீங்க, அண்ணாவுடைய பெயரில் தான் நீங்கள் எல்லாம் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற அண்ணாவுடைய இதை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அதே போன்ற திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற முன்னணி தலைவர்களெல்லாம் கூட இதை பற்றி வந்து தொடர்ந்து வந்து நாம் வந்து இதை வந்து கோரிக்கை வச்சிருக்கிறார்கள். உங்களுக்கே தெரியும், நம்ம ஊருடைய சிம்பாலிக்காக வர வேண்டும் என்பதற்காக வடக்கு பகுதியில் பார்த்தோம்னா இங்கே ஒரு பெரிய ஒரு காளை சின்னம் அமைத்த ஒரு பூங்கா அமைக்கப்பட்டிருக்கிறது. வடக்கு பகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா ஜல்லிக்கட்டு காளை போல் அங்கே ஒரு காளையை நம்ம அமைத்திருக்கிறோம். இப்படி நம்முடைய ஊரில் எல்லாத்தையும் புதுமையாக நாம் செய்து கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட நிலையில் அண்ணாவுடைய சிலை இப்படி சீரழிந்து கிடக்கிறது. அதனால் இந்த அண்ணாவுடைய சிலையை நீங்கள் எப்படியாவது இதை புனரமைக்க வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற மாவட்ட நிர்வாகி முன்னணி தலைவர்களின் இடத்துல கோரிக்கை வைத்தார்கள். அந்த அடிப்படையிலும் சரி, பொதுவானவர்களும் அண்ணா மீது எந்த கட்சியும் சாராதவர்கள் எந்த கட்சியும் சாராதவர்கள் இந்த கோரிக்கையை இடத்தில் தொடர்ந்து வைத்த அடிப்படை ஒரு பகுதியில். இன்னொன்று, அந்த பகுதியில் வந்து ட்ரெயின் கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஆக அந்த ட்ரெயினை கட்ட ஆரம்பித்தோம்னு சொன்னாக்கா ஏற்கனவே செங்கலால் ஆனப்பட்ட பகுதி என்கிற காரணத்தினால் உறுதித்தன்மை மிக குறைந்திருக்கிறது. அதனால் நாளைக்கு சேலை சிலைக்கு எந்த விதமான பழுது ஏற்பட்டு விடக்கூடாது என்ற அந்த பொறுப்புணர்வு இந்த அரசுக்கு இருந்த காரணத்தினால்தான் பொதுப்பணித்துறையின் சார்பாக என்னோட அதிகாரியை அழைத்து இந்த சிலையை பக்குவமாக எடுங்கள் என்று சொல்லி என்னுடைய ஆணையின் பேரில் அந்த பக்குவமான அந்த சிலை எடுக்கப்பட்டவன். ஆக சிலையினுடைய நான் சொன்ன மாதிரி இந்த கால் பகுதியெல்லாம் போகிறவங்க இந்த உலோகங்கள்லாம் செய்யப்பட்டு நஞ்சு போயிருந்த நிலை. எனவே இந்த சிலை உற்பத்தி ஏற்கனவே யார் செஞ்சாங்களோ அவங்களே வர சொல்லி அந்த சிலையின் அடிப்பாகத்தில் வந்து உலோகங்கள்லாம் வைத்து அவங்கெல்லாம் எப்படி சரி செய்ய முடியுமோ அந்த பணிகள் ஒரு பக்கம் சிலை சம்பந்தப்பட்ட பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஏன்னா அதெல்லாம் வந்து பழைய வெல்டுலாம் வைக்க வேண்டியது இருக்குது. அந்த உலோகம் அந்த பிராஸில் அந்த பிராஸை வச்சு அதெல்லாம் பண்ணி அந்த பணிகளை அப்படி அதே சிலையில் கீழே நஞ்சு போன பகுதியில் உலோகங்கள்லாம் இணையாக வைத்து அந்த பணிகள் ஒரு பக்கம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அடிபீடை பொறுத்தளவுக்கு நான் உங்கள்கிட்ட காட்டிட்டேன். எவ்வளோ எவ்வளோ ஒரு இந்த மாதிரி செங்கலால் கட்டப்பட்ட ஒரு அடிப்பீடம் தான் இருந்தது. இப்பொழுது அரசின் சார்பாக நாங்கள் எங்கே செலவு வச்சாலும் சரி, தமிழ்நாட்டில் அரசின் சார்பாக எங்கே செலவு வைத்தாலும் உறுதியான கல், அந்த உறுதியான கல்லை வந்து டிசைன் பண்ணி அந்த கல் எந்த காலத்திலும் இன்னும் ஒரு இருநூறு முந்நூறு ஆண்டு காணானா கூட நஞ்சு போகாத அளவுக்கு கருங்கலான அடிப்படத்தை நாங்கள் வந்து அழகுற அதை வந்து செய்து அதை தான் வைக்கிறோம். உங்களுக்கே தெரியும், இங்கே திருவண்ணாமலையை பார்த்தோம்னா அண்ணன் கலைஞருக்கு சிலை அப்படி தான் அமைத்திருக்கிறோம், காந்தியாருக்கு அப்படி தான் சிலை அமைச்சிருக்கிறோம், காந்தி சிலையை. இங்கே வள்ளுவருக்கு அந்த சிலை அப்படி தான் அமைச்சிருக்கிறோம். இங்கே வைக்கப்பட்டிருக்கிற நம்முடைய அடையாளங்களாக இருக்கிற எல்லா இடத்துலையும் சரி, காளைகளாக இருக்கட்டும் அல்லது நந்தியாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் கல்லால் தான் செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் அண்ணாவுடைய அடிப்படத்தையும் க உறுதியான கல்லை அடிப்பாகத்தை வைத்து அழகுற செய்து, ஏற்கனவே இருக்கிறத அழகுன்னு சொல்ல முடியாது, அந்த காலத்தில் அது அழகு. இன்றைக்கி இருக்கிற தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிற பொழுது அதை வந்து அழகுற கல் செய்யப்பட்ட தூண்களை வைத்து அதன் மேலே சிலையை அமைக்குதுன்றது முடிவு செய்யப்பட்டு அது பொதுப்பணித்துறையின் சார்பாக அந்த பணிகளை நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். அதை மேற்கொண்டிருக்கிறோம். அதனால் வந்து மேற்கொண்டிருக்கிறோம். அதே நேரத்தில் இப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்க, என்ன போராட்டம் அப்படின்னு நான் கேட்டேன். இல்லை இல்லை, அண்ணா சிலை காணவில்லை, அண்ணா சிலை காணலன்றதுக்காகத்தான் நான் பேட்டியை கொடுக்க போகிறேன். இப்போ நான் அண்ணா சிலை எங்கே இருக்குன்னு நானே சொல்லிடுறேன். அண்ணா சிலை என்பது என்னுடைய கட்டுப்பாட்டில் அந்த பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது, பொதுப்பணித்துறையின் சார்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கல் வந்து ஃபேக்டரியில் ஏற்கனவே ஒரு தனியார் க ஃபேக்டரியில் சொல்லி அந்த அடிபாகம் கல்லுகளெல்லாம் தயார் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த அடிபாகம் கல்லுகள்லாம் அது முடிஞ்ச உடனேயே இந்த பணிகள் வந்து பண்ணுவோம். ஏன்னா கீழே வந்து காங்கிரீட் பணிகள் ஒரு பக்கம், காங்கிரீட் போடுற பணிகளும் வந்து ஒரு பக்கம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதனால் கீழே காங்கிரீட் போடுற பணி அது முடிஞ்ச உடனே ஃபேக்டரியிலிருந்து அந்த அடிபாகம் கல் முடிந்து அதை பொறித்து விட்ட உடனே அதுக்கு மேலே சிலை வந்து அந்த அடிபாகம்லாம் வந்து இந்த உலோகத்தான இதெல்லாம் வந்து வெல்டெல்லாம் அடித்து முடிஞ்ச உடனே வண்ணங்கள்லாம் பூசப்பட்டு அந்த சிலை அமைக்கப்படும். ஒன்று, அந்த சிலை அமைக்கிற காலத்தில் நான் சொன்னேன் பன்னெண்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் இந்த சிலையை நான் என்னன்றது அப்படியே நான் படிக்கிறேன். ஏன்னா அதையும் படிக்கிறேன். இந்த பாரு, இந்த கல்லையும் உங்கள்கிட்ட நான் காட்டிட்டேன் பாரு, இந்த உடைந்த கல் என்னன்றது உங்ககிட்ட நான் காட்டிட்டேன். இந்த பாரு பார்த்துங்க.
இதில் என்ன இருக்குது? பன்னெண்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் இந்த சிலை திறக்கப்பட்டது. இந்த சிலை பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய திருவுருவ சிலை திறப்பு இதான் அதில் இருக்குது. அது கீழே என்ன இருக்குது? தலைமை சிலைக்கு அந்த திறக்கும்போது தலைமை யாரு? புரட்சி நடிகர் எம்ஜி ராமச்சந்திரன் எம்எல்ஏ, பொருளாளர் திமுக. தலைமை யார் சார் இருக்கிறாங்க? புரட்சி நடிகர் எம்ஜி ராமச்சந்திரன் எம்எல்ஏ, பொருளாளர் திமுக. முன்னிலை இந்த ஊரை சேர்ந்த மாண்புமிகு அண்ணன் பாவு சண்முகம், தமிழ்நாடு உணவு வணிக வரித்துறையினுடைய அமைச்சர் அண்ணன் பாவுசா அவர்கள் முன்னிலை பொறுப்பேற்றிருக்கிறார். சிலை திறப்பாளர் யாரு? திறப்பாளர் தமிழ்நாடு முதலமைச்சர் கலைஞர் மு கருணாநிதி, தலைவர் திமுக. சிலை அமைப்பு குழு தலைவர் யார் என்று சொன்னால் அன்றைக்கு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த அருமண்ணன் தர்மலிங்கம் அவர்கள் சிலை அமைப்பு குழுவுடைய தலைவர். இதுதான் அந்த கல்லில் வந்து இருக்கிறது. இதில் யாரும் சந்தேகப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இதில் என்ன இருந்தது கல், அது அப்படியே கமா புஷ்பாப்பு இல்லாமல் அதை தான் அடித்து வைப்போம் நாங்கள். இந்த கல்லில் என்ன இருக்குதோ அதை தான் புதிதாக புனரமைக்கப்படுகிற கல்லிலும் இவைகள் தான் இடம்பெறும். ஆக அண்ணா என்பவர் முதலமைச்சராக இருந்தவர், அரசுக்கு சொந்தம் முதலமைச்சரானவர். தலைமை தாங்க மக்கள் தலைவர் எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்தவர், அவரும் அரசாங்க சொந்தம். திறந்து வைத்தவர் அண்ணன் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக ஒரு முறைக்கு ஐந்து முறை இருந்தவர், அவரும் அரசாங்க சொந்தம். ஆனால் அப்படி மூன்று முதலமைச்சர்கள் திறந்த ஒரு அற்புதமான அந்த சிலை, அதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இந்த திராவிட மாடல் ஆட்சியில் இருக்கிற பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கிற எனக்கு உண்டு உண்டா இல்லையா? ஆனால் அதை நான் சிறப்பிக்க வேணாமா இல்லையா? காந்தியார் சிலையை சிறப்பித்தவன், வள்ளுவர் சிலையை சிறப்பித்தவன், அண்ணன் கலைஞருக்கு சிலை எழுப்பியவன், இதெல்லாம் செய்யணுமா இல்லையா? எனவே தான் பொதுப்பணித்துறையின் சார்பாக அந்த சிலைகள்லாம் எப்படி சீரமைத்தனோ அதே போல இந்த சிலையும் நான் இங்கே சீரமைப்பேன். ஒன்று நான் சொல்லலாம், என்ன சொல்லலாம்? திமுகவுடைய பொருளாளராக இருந்தவர் எம்ஜிஆர், திமுகவுடைய தலைவர் அண்ணன் கலைஞர் தான் திறந்திருக்கிறாரு, திமுக அமைச்சராக இருந்த பாவுசாமி பேர் தான் இருக்குது, இந்த சிலையை திமுக எனக்கு தான் சொந்தம் நான் சொல்லலாம். நான் அவரை போன்றவர்கள் அல்ல. ஏன்னா மூணு பேருமே வந்து முதலமைச்சராக இருந்த காரணத்தினால் அரசின் சார்பாக இந்த சிலையை நாம் மேற்பார்வையிட்டு இதை சீரமைத்தால் தான் வருங்காலங்களிலே இதை என்னுடைய சிறப்பை அறிந்து கொண்டு இந்த சிலையை மேம்படுத்த முடியும். எனவே அந்த அடிப்படையில் நல்ல நோக்கத்தோடு இந்த பணிகளை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். இதில் என்ன வேடிக்கைன்னு கேட்டீங்கன்னா, இதில் கோரிக்கை வைத்தல ஒரு கோரிக்கை வைத்தவர் யாருன்னு கேட்டால் எனக்கு அதாவது எம்ஜிஆர் மீது ரொம்ப தெரிந்தவர், எம்ஜிஆரை பார்த்தவர், தெரிந்தவர். இன்னும் சொல்ல போனால் எம்ஜிஆர் மீது ரொம்ப வெறி கொண்டவர் அவர். அவர் தான் வந்து எனக்கு முதல் முதலாக என்கிட்ட இந்த கோரிக்கை வைக்கிறார். இதில் எல்லார் பேருமே தெரியல, எல்லா சிலையும் செஞ்சுன்னுக்கிறீங்க, தயவுசெய்து நீங்கள் இதை செய்யுங்கன்றார். திராவிட முன்னேற்ற கழகத்தில் எங்களுடைய தோழர்கள் தொடர்ந்து மாலை போடுகிற பொழுதெல்லாம் இதை நம்ம சீரமைக்கணும்னு சொல்கிறாங்க. ஆனால் எம்ஜிஆருடைய வெறி பிடித்த ஒரு ஒருத்தரும் வந்து கோரிக்கை வைக்கிறார், எல்லா சிலையும் வைக்கிறீங்களே, தயவுசெய்து இப்படி பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்லி அவர் வைக்கிறார். ஏன்னா அவருடைய கோரிக்கையை ஏற்றிருக்கிறார். ஏன்னா இப்படி பொதுமக்கள் கோரிக்கை, எம்ஜிஆர் மீது வெறி கொண்ட பக்தர்கள் சொன்ன கோரிக்கை, திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற முன்னணி தலைவர் வைத்த கோரிக்கை, இத்தனை கோரிக்கை நிறைவேற்றுகின்ற பணியில் தான் நான் ஈடுபட்டிருக்கிறேன் ஒழிய அந்த அண்ணா சிலையை காணவில்லை என்று சொன்ன அந்த அறிவு ஜீவிகள் இருக்கிறாங்க பார், அவங்களுக்கு சொல்லிட்டேன், அண்ணா சிலை திருவண்ணாமலையில் தான் நகரத்தில் தான் இருக்குது, அண்ணா சிலை என்னுடைய கட்டுப்பாட்டில் தான் அந்த பணி புனரமைக்கப்படுகிறது, அண்ணா சிலை புனரமைக்கிற பணியை பொதுப்பணித்துறையின் சார்பாக தான் நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். அதனால் அவர்கள் நடத்துகிற இந்த போராட்டம் என்பது அது ஒரு காமெடி போராட்டமாக இருக்க முடியும் ஒழிய அது வந்து மக்களுக்கு பயன்பாட்டுக்கோ இல்லை அண்ணா மீது உண்மையான பற்று கொண்டிருக்கிற பற்றாளர்களுக்கோ அவருடைய கோரிக்கையை நிறைவேற்றுகிற அந்த போராட்டமாக இருக்காது. காரணம், நான் ஏன் ஒரு பட்டியலை உங்ககிட்ட படித்தேன்னு சொன்னால், இப்படிலாம் இந்த திராவிட மாடல் ஆட்சியில் இப்படி நடக்குது, பத்தாண்டு காலம் இந்த ஆட்சியில் அந்த திருவண்ணாமலை நகரத்துக்கு எதுவுமே கேப்பாரட்டு கிடந்த நிலை இருந்தால் இருந்ததெல்லாம் பத்திரிக்கை என்பது உங்களுக்கெல்லாம் தெரியும். ஆனால் அவங்களுக்கு வேறு வழியில் எதை சொல்லி போராட்டம் நடத்துறது? ஆனால் அண்ணா சிலையை காணான்னு போராட்டமாக நடத்தி மக்களுடைய கவனத்தை ஈர்க்கலாமா அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் மக்கள் கவனத்தை ஈர்க்க மாட்டாங்க. இந்த போராட்டத்தின் மூலம் மக்கள், திருவண்ணாமலை மக்கள் இவர்களை எள்ளி நகையாடவர்களை ஒழிய வேறுண்டு இருக்க முடியாது. ஆனால் மக்களுடைய உணர்வை புரிந்து கொண்டு நடத்துகிற ஆட்சி தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி. அவருடைய தம்பியாக இருக்கிற நான் இந்த ஊருடைய மக்களுடைய உணர்வுகளை நான் மதிக்கிறேன். அவருடைய உணர்வுகளுக்கு நான் தலை வணங்குகிறேன். அவருடைய கோரிக்கைகளை தொடர்ந்து நான் செய்வேன். நன்றி, வணக்கம்.
ஆனா மக்கள் இதயங்களில நீங்கா இடம் பிடிச்சுள்ள இது போல தலைவருடைய சிலையை அகற்றும் போது எந்த நோக்கத்துக்காக அகற்றப்படுகிறது, எந்த துறை அகற்றுறாங்க அப்படின்னு ஒரு செய்தி குறிப்பு வந்து மக்களுக்கு தெரிவிக்கலாம்ல.
திமுக சார்பாக நுழைவாயில கட்டியிருக்கிறோம்.
இல்லை இல்லை அப்படி ஒன்றும் சார், நாங்கள் இப்போ காந்தி சிலையை வந்து அகற்றுகிற பொழுது நாங்கள் வந்து விளம்பரம் போட்டுவிட்டோம் அகற்றணும். வள்ளுவர் சிலையை அகற்றும் போது விளம்பரம் போட்டுவிட்டு அகற்றணும். துறை சார்ந்த ஒரு எப்பயுமே ஒரு பணிகள் சொன்னால் எங்கள் துறையில் இருக்கிற கூப்பிட்டு இப்படி பண்ணணும் தான் சொல்லுவோம் மொழிய, அது வந்து சிலை எடுக்க போகிறோம், புனரமைக்க போகிறோம் அப்படின்னு எப்பயுமே வந்து விளம்பரப்படுத்துறதில்லை. இன்னும் சொல்ல போனால் பொதுப்பணித்துறையிலேருந்து ஹெரிட்டேஜ்ன்ற ஒரு விங்கே இருக்குது.
பழமை நூறாண்டு காலம் பழமையான கட்டடங்கள்லாம் புனரமைப்பதற்காகவே பொதுப்பணித்துறையில் ஹெரிட்டேஜ் விங்குன்னு ஒரு விங்கே இருக்குது. அதுக்கு வந்து கண்காணிப்பு பொறியாளர்கள், அதுக்கு வந்து நிர்வாக பொறியாளர்னு ஒரு பெரிய விங்கே இருக்குது. தமிழ்நாட்டில் வருஷத்துக்கு ஏறத்தாழ நூறு கோடி ரூபாய் நூறு கோடி ரூபாய் அந்த துறைக்கு நாங்கள் பணம் ஒதுக்கப்பட்டு பல இடங்களில் அந்த பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் திருவண்ணாமலையில் எஸ்வி நகரம் என்கிற அந்த பகுதியில் பழைய அரண்மனை ஒன்று இருக்கிறது என்கிற காரணத்தினால் அந்த அரண்மனை இன்னைக்கு ஹெரிட்டேஜில் நான் வந்த உடனே அதுக்கு பணம் ஒதுக்கப்பட்டு புனரமைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்படி தமிழ்நாட்டில் மதுரையில் திருமலை நாயக்கர் வந்து புனரமைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. க தஞ்சாவூரில் இந்த சரஸ்வதி மகால் அது புனரமைக்கப்பட்டிருக்கிறது. இப்படி நாங்கள் புனரமைக்க போகிறதுக்கு முன்னால் பொதுப்பணித்துறையில் நாங்கள் புனரமைக்க போகிறோம் அப்படின்னு ஒரு விளம்பரம் போட்டுட்டா பண்ண முடியும்? அப்படி அல்ல. ஆக திருவண்ணாமலை ஏற்கனவே அதுக்கு முன்னால் பல சிலைகள் புனரமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பட்டியல் தான் பேரறிஞர் அண்ணாவுடைய சிலை அந்த பகுதியை புனரமைக்கிற பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இல்லை, எவ்வளோ மதிப்பீடு சார்? எப்போ முடியும் சார் பணி?
அது செஞ்சு முடிஞ்சதான் சொல்ல முடியும். இதெல்லாம் புனரமைக்கிற பணியெல்லாம் நம்ம திட்டமிடுறதுக்கு கூட அது வந்து கூடுதலாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நாங்கள் என்ன ஒரு முடிவெடுத்துருக்கிறோம்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு லட்சம் ரூபாயில் செஞ்சு முடிச்சிட முடியும் அப்படின்ற அடிப்படையில் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோம், வேலையை ஆரம்பிச்சிருக்கிறோம்.
முப்பது கோடி மதிப்பீட்டுல அண்ணாமலையார் கோயில் மாட வீதியில் இப்போது பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கு. அந்த பணி நடைபெற்று இருக்கும் போது ஒரு பகுதி முடிஞ்ச நிலையில அந்த ஒரு பகுதியில் உள்ள விளக்குகள் பாதி வந்து நாற்பது பர்சன்ட் எரியாத நிலை இருக்கு.
ம்
மூன்று துறைகள் யார் அதை கவனிக்கிறது போட்டி போட்டுட்டு இருக்காங்க. யாராவது பொறுப்பா அதை கவனிக்கிறது மட்டும் அதை ஒப்படைக்கப்படுமா?
இல்லை, பொதுவாக வந்து அதெல்லாம் கார்ப்பரேஷன் பகுதி என்கிற காரணத்தினால் கார்ப்பரேஷனுக்கு தான் அது ஒப்படைக்கப்பட வேண்டும். முதல் பாயிண்ட். நம்மள இருக்கிற சில நிர்வாக சிக்கலே என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே கிரிவல பாதையில் பதினாலு கிலோமீட்டர் வந்து பாதைகள் போகிற பொழுது அதில் நாலு ஊராட்சிகள் இருந்தது அந்த காலத்தில். அந்த ஊராட்சி பகுதியில் இருக்கிற லைட்லாம் அவங்க தான் வந்து பில்லு கட்டுறன்ற நிலைமை இருந்தது. பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா கிரிவல பாதையில் பார்த்தா இருள் அடைஞ்சிடும். கேட்டால் ஊராட்சி மன்றத்தில் கிரிவலத்துக்கு போகிறதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, நாங்கள் ஆடையூர், நாங்கள் வந்து ஆனாப்புறம் தான், எங்களுக்கு அடியண்ணாமலை, எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, ஆனால் நாங்கள் ஏன் எங்கள் பஞ்சாயத்து பணத்தை நாங்கள் கட்டணும் அப்படின்ட்டு இப்படி போட்டி இருந்தது. அதை தெரிஞ்ச ஒரு பாடு நான் தான் அந்த நாலு பஞ்சாயத்தில் இருந்த அந்த சர்வீஸை பூராத்தையும் எடுத்து அண்ணாமலையார் திருக்கோயில் பேரில் மாற்றி சர்வீஸ் கொடுத்த பாடு இப்போ லைட் எரிஞ்சுட்டு இருக்குது. ஒன்று, இந்த தேரோடு வீதி என்பது ஏற்கனவே இது திருப்பதியை போல சில பேர் ஒப்பிடுறீங்க எல்லாருமே, திருப்பதி போல. திருப்பதியில் வந்து பார்த்தீங்கன்னா கோயில் மட்டும் இருக்கிறது. இது நம்மளோட அமைப்பே எப்படின்னு கேட்டால் கோயில், கோயிலை சுற்றி ஊர், கோயிலை சுற்றி ஊர், சொத்துக்கள் இருக்குது இங்கெல்லாம். அப்போ இந்த பாதைகள் ரோடுகளெல்லாம் பொது பயன்பாட்டில் இருக்குது, கோயில் பயன்பாட்டில் மட்டும் இல்லை. தேரோடும் காலங்களில் சாமி உற்சவம் வருகிற காலங்கள் மட்டும் அது கோயிலார் பயன்படுத்துகிறார் ஒழிய மீதி எஞ்சிய காலம் பூரா பொதுமக்கள் பயன்படுத்துகிற சாலையாக தான் இருக்கிறது. அதனால் என்னென்னா நாங்கள் கோயிலார் மட்டும் தேர் ஓட்டல, நாங்கள் எப்படி பில்லு கட்டணுன்றது கோயிலாருடைய கோரிக்கை.
பொதுமக்கள் பயன்படுத்தத்தான் இந்த நகராட்சிக்கு பண்ணணுன்ற ஒரு கோரிக்கை. இந்த ரெண்டு விதமான கோரிக்கை இருக்கிறது. நான் ஏற்கனவே நகராட்சி ஆணையாளர் அது தொடர்ந்து மாவட்ட நிர்வாகத்தில் அழைத்து பேசி இதை ஒரு முடிவு செய்து செய்ய வேண்டும் என்று நான் முடிவு செய்திருக்கிறேன். அநேகமாக இன்னும் ரெண்டு ஒரு மாதத்தில் அது முடிவு செய்து யாருன்றது முடிவு எடுத்துருவோம். ஒன்று, நாற்பது லைட்டு எரியலன்னு சொன்னீங்க. முத நாள் எரியுது, மறுநாள் போயிடுது பீஸு. என்ன பண்ணலாம்? இது எலக்ட்ரிக்கலில் இந்த பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். ஆனாலும் ஆனாலும் இப்போ இங்கே போடப்பட்டிருக்கிற லைட்டு எப்படின்னு கேட்டீங்கன்னா, லண்டன் மாநகரில் போடப்பட்டிருக்கிற ஒரு லைட்டு இது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த லைட்டு இங்கே எங்கேயும் பா பார்த்துருக்க மாட்டீங்க. இது லண்டன் மாநகரில் தான் இந்த லைட்டு இது மாதிரி டிசைன் போட்டிருப்பாங்க. அதை புரிஞ்சு தான் நாங்கள் வந்து போட்டேன். இப்போ எஞ்சி இருக்கிற இடத்துலையும் அந்த லைட்டை யார் சப்ளை பண்ணாரோ அவர்கிட்ட சொல்லி இந்த லைட்டு தான் கொண்டாந்து போடணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அது போடுகிற பொழுது இந்த பீஸான பல்பெல்லாம் சேர்த்து போடுவோம். அதனால் சிறப்பாக இருக்குன்றதில் எங்களுக்கு அது மாரி ஒரு அக்கறை இருக்கிறது. கட்டாயம் சிறப்பாக இருக்கும்.